ராஜவேலு, எதிர்பார்க்கவே இல்லை, பயங்கரமா பாடிட்டீங்க, சூப்பருங்க. இனிமேல் நீங்க மிமிக்ரி ஆர்டிஸ்டா மட்டும் இல்லாம சிங்கராகவும் மாறிடுங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு விதை போட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் Rotary Club தான், சரியா? அதை வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. அண்ட் அடுத்தது உங்களுக்காக ஒரு சூப்பரான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து காத்துட்டு இருக்கு. ஸோ எடி டீம் ஒவ்வொரு முறை ஸ்டேஜுக்கு வந்தாலும் பார்த்தீங்கன்னா அப்படியே சரவெடி பொங்கலுக்கு தீபாவளி கொண்டாடிட்டு இருக்குமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து எடி டீம் கிட்ட இருந்து ஒரு செம்மையான பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி ஸோ நம்மளுடைய ரூபன் பார்த்தீங்கன்னா அழகழகான சாங்ஸ் உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்காரு. நீங்க எல்லாரும் வைப் பண்ற மாதிரியான சாங்ஸை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்ததா ரூபன் ஒரு செம்மையான சாங் உங்களுக்காக பாட போறாரு. ஆல்சோ மஹதியும் வந்து ஜாயின் பண்ண போறாங்க. ஆக்சுவலி உங்க காம்போ நல்லா இருக்கு. முதல்ல நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணது கிட்ஸ் செமையா என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அடுத்தது அதே மாதிரி ஒரு பாட்டை கொடுக்குறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே,
குட்டீஸ்க்காக தான் அந்த பாட்டும். நீ இருக்கிறிய ஒல கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவள கொட்டாயா. நீ இருக்கிறிய ஒல கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவள கொட்டாயா. மஜவாயி நிக்கிறிய பஞ்சு முட்டாயா, ஆமா பஞ்சு முட்டாயா, ஐயோ பஞ்சு முட்டாயா. மஜவாயி நிக்கிறிய பஞ்சு முட்டாயா, ஆமா பஞ்சு முட்டாயா, ஐயோ பஞ்சு முட்டாயா. சோஜாவா படுத்துக்குவேன் உன் மட்டிக்கில சாஞ்சு, சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி.
காஞ்ச மிளக போல நான் இருக்கிறேன்னு காஞ்சு, என் மனச உசுப்பறிய நீ மீன போல அஞ்சு, நீ மீன போல அஞ்சு, நீ மீன போல அஞ்சு, நீ மீன போல அஞ்சு, நீ மீன போல அஞ்சு.
ஆ ஆ உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு, உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு. நீ தாண்டி மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு.
உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு, நான் தானே மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு.
சீனு போட வேணா நீ சீலர போல, பல பலன்னு சொல்லிக்கிறிய வார்னிச போல. சீனு போட வேணா நீ சீலர போல, ஐயோ பல பலன்னு சொல்லிக்கிறிய வார்னிச போல, ஐயோ வார்னிச போல, ஐயோ வார்னிச போல.
அதே அதே எந்துவான டான்ஸ் அவங்க கிட்ட இருந்தா. கமான். ம் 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 கியா போலே அம்மா போலே உன்னை தூக்கின்னு ஜாவா மேல செல்ல குட்டி ஓடி வாடி வாச்ச மேல.
ஐயோ கஹாவாலே கிதர் வாலே ராகு எடுத்த பாணி மேலே கமுக்கமா படுத்துக்கோ மைமா மேல.
உன் வாயில போட்டு மெல்லும் பீடா ஜொருதாம்மா, ஐயோ இந்தியில சொன்னா நான் பியாரு கருத்தாம்மா. உன் வாயில போட்டு மெல்லும் பீடா ஜொருதாம்மா, ஐயோ இந்தியில சொன்னா நான் பியாரு கருத்தாம்மா, மே பியாரு கருத்தாம்மா.
நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கொட்டாயா, வச்சாலா என்னோட என் மனச தொட்டாயா, அலைக்கா அல்வா போல சாப்பிட்டு போயா, மஜவாய் நிக்கிறிய பஞ்சமிட்டாயா, அம்மா பஞ்சமிட்டாயா, ஐயோ பஞ்சமிட்டாயா.
ம், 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 ம். சோஜாவா படுத்துக்குவேன் உன் மட்டிகில சாஞ்சு, சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி.
ஏ காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்ச, என் மனசு உசுப்பறிய நீ மீன போல ஆஞ்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் thank you thank you.